குலதெய்வத்துடைய கட்டை உடைக்கிறதுக்கு குலதெய்வத்தோட ஃபோட்டோவோ அல்லது குலதெய்வத்துடைய நமக்கு ஏதாவது குலதெய்வ கொண்டு வந்த ஏதாவது இல்லையா, வீட்லேயே பித்தளை சொம்பு நம்ம புதுசாக இருக்கணும், ஆனால் நம்ம பயன்பாட்டில் இருந்தால் எடுத்து பயன்படுத்தக்கூடாது. கோயிலிருந்து வந்திருந்தால் ஓகே. ஒரு காப்பர் செம்போ பித்தளை செம்பில் அதை வச்சு அப்போ தான் உங்களுக்கு சிறப்பு. நான் சொன்ன மாதிரி செய்துங்க, உங்களுக்கு குலதெய்வ கட்டு உடையும், குலதெய்வத்துடைய அனுகூலம் கிடைக்கும். குலதெய்வம் அனுகூலம் கிடைச்சிடுச்சுன்னா அந்த குடும்பம் சிறப்பு மிக்க குடும்பமாக மாறிடும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கிய தேவ உபாசகர். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, குலதெய்வத்துடைய கட்டை உடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பல குடும்பத்தில் ஒரு பிரச்சனை என்னென்னா, குலதெய்வம் கட்டில் இருக்குது. இப்போ ஜோதிடம் பார்க்குற இடத்துல சொல்லுவாங்க, உங்கள் குலதெய்வம் கட்டில் இருக்குது அப்படின்வாங்க. சில இடங்களில் குறி பார்க்குற இடத்துல சொல்லுவாங்க, உங்கள் உங்களுடைய குலதெய்வம் கட்டில் இருக்குது அப்படின்வாங்க. ஒவ்வொரு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லக்கூடிய இடத்துல கட்டில் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திடுவாங்க. அதனால தான் குலதெய்வம் உங்களுக்கு வேலை செய்யலை, இல்லை குலதெய்வம் உங்ககிட்ட பேசலை அப்படின்ட்டு. ஒரு சில இடங்களில் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது யாருக்கான சாமி வந்தே சொல்லும், உன்னை என்னை கட்டிட்டாங்க, அதனால தான் உங்ககிட்ட என்னால் எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிறதையும் சொல்லும். இன்னும் சில இடங்களில் தானாகவே கனவுலையோ அல்லது தானாகவே தெரியும், இல்லை நம்ம குலதெய்வத்தை யாரோ கட்டி வச்சுட்டாங்க அப்படிங்கிறத கனவு மூலியமாகவோ இல்லை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர் மூலியமாகவோ தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தம் ஏதோ ஒரு வழியில் நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு வேலை செய்யலை, கட்டிட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் கேள்விப்படலாம். இப்போ உங்கள் குலதெய்வத்தை இப்படி கட்டிட்டாங்க. குலதெய்வம் வந்து நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் ரெண்டும் இரண்டு கண்கள் மாறி. குலதெய்வம் தான் முதல்ல, அப்புறம் இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வங்கிறது நம்ம எதை வேணாலும் மாற்றிக்கலாம். இன்றைக்கி முருகரை கும்பிடலாம், நாளைக்கு அம்மனை கும்பிடலாம், அப்புறம் விநாயகரை கும்பிடலாம், சிவனை கும்பிடலாம், பெருமாளை கும்பிடலான்னு ஏதாவது இஷ்ட தெய்வங்கிற பேரில் நம்ம எதையாவது மாற்றிக்கினே தான் இருப்பாங்க நிறைய பேர். ஆனால் குலதெய்வத்தை மட்டும் மாற்றவே முடியாது. குலதெய்வம் ஒன்று தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுதான் ஸ்டாண்டர்ட். அப்படி அப்படி ஒரு குலதெய்வம் எல்லா வீட்டுக்கும் அவசியம், எல்லா மனிதர்களுக்கும் அவசியம், எல்லா காரியங்களுக்கும் குலதெய்வங்கிறது அவ்வளோ ஒரு அவசியம். சரி, இப்படிப்பட்ட ஒரு குலதெய்வத்தை நமக்கு வேலை செய்யலை, எந்த காரியம் எடுத்தாலும் நடக்கலை, எங்கே போய் ஜோசியம் பார்த்தாலும் சரி, எங்கே போய் சோழி போட்டாலும் சரி, எங்கே எடுத்தாலும் உங்கள் குலதெய்வம் கட்டிட்டா கட்டிட்டதா சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, குலதெய்வம் கட்டை உடைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா, இப்போ எங்களை மாதிரி ஆளுங்களை சந்தித்தா நிறைய செலவாகும், அதுக்கு பரிகார பூஜைகள்லாம் செய்வாங்க. அதெல்லாம் அவசியமே இல்லை. நீங்களாவே உங்கள் குலதெய்வ கட்டை உடைக்கிறதுக்கு எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்துக்கலாம். எப்படி அப்படின்னா, முதல்ல நீங்கள் உங்கள் குலதெய்வம் வந்து ஆணோ பெண்ணோ, சில பேருக்கு ரெண்டு மூணு குலதெய்வம் ஒரே இடத்துக்குள்ளே ரெண்டு மூணு சாமி இருக்கும். எதுவாக இருந்தாலும் பிரதான தெய்வம் தான் குலதெய்வம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு இடத்துல ஒரு முனீஸ்வரர் இருக்கார், அவர் தான் குலதெய்வம். பக்கத்துலேயே பார்த்தா இன்னொரு சாமி ஒன்று இருக்கும், அது உள்ளேயே இன்னொரு சாமி இருக்கும். நாங்கள் அந்த மூணையும் குலதெய்வம் கும்பிடுவோம்னாலும் பிரதானமானது முனீஸ்வரனாக இருக்கும்.
இல்லை கா ஒரு இடத்துல காளி, காளி கூடயே எங்களுக்கு முனீஸ்வரன் சைடில் இருப்பார் அப்படின்னா காளி பிரதானம். எந்த இதாக இருந்தாலும் உங்கள் கோயில்னு எடுத்துக்கிட்டால் அதில் எது மூலஸ்தான் பெ முக்கியமான கடவுளோ அதுதான் பிரதான தெய்வம்னு பேர். மீதியெல்லாம் பரிவார தேவதைகள்னு சொல்லுவாங்க. எல்லா சாமியும் கும்பிட்டுக்கிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி உங்களுடைய குலதெய்வம் எது, ஆணா பெண்ணா, அந்த பிரதான தெய்வத்தை முடிவு பண்ணி வச்சுக்கங்க. ஆணாக இருந்தால் ரெண்டு செட்டு வேஷ்டி சட்டை, சட்டை இல்லை வேஷ்டி துண்டு, அவ்வளோதான். ரெண்டு செட்டு எடுத்துக்கணும். பெண்ணாக இருந்தால் இந்த புடவை ஜாக்கெட்டு ரெண்டு செட்டு, எதுவாக இருந்தாலும் ரெண்டு செட்டு இருக்கணும், ஒரு செட்டு கிடையாது. நேராக போயிட்டு உங்களுடைய குலதெய்வ கோயிலில் போய் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், அந்த வஸ்திரத்தை ரெண்டுத்தையும் வச்சு கும்பிட்டுட்டு ஒரு செட்டை சுவாமிக்கு கொடுத்துருங்க. அது அம்மன் பெ பெண் தெய்வமாக இருந்தால் குலதெய்வமாக இருந்தாலும் கொடுக்கலாம், ஆண் தெய்வம் தான் ஒரு செட்டை கொடுத்துட்டு இன்னொரு செட்டை அங்கே வச்சு கொண்டாந்து யாராவது மூன்றாவது மனிதர்கள் உங்களுக்கு பழக்கம் இல்லாத யாராவது ஒருத்தருக்கு யாருக்காவது தானமாக கொடுத்துருங்க. இது முதல்ல செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது, அந்த கோயிலில் ஒரு வழிபாடுன்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொருடைய ஆட்களுடைய குலதெய்வத்துக்கும் ஒரு வழிபாடு. சில கோயிலில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அபிஷேகம் பண்ணுறது உண்டு. சில கோயிலில் வந்து வஸ்திரம் மட்டுமே உண்டு. சில கோயிலில் பூ போடுறது மட்டுமே உண்டு. சில கோயிலில் கோழி ஆடு வெட்டுற பழக்கம் உண்டு. சில கோயிலில் பொங்கல் வைக்கிற பழக்கம் உண்டு. இப்படி ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு வழிமுறை இருக்கும். அந்த வழிமுறைப்படி அந்த வழிமுறையை நீங்கள் செஞ்சுருங்க. ஓ அந்த சொன்ன மாதிரி கோயிலில் ஏன் பொங்கல் வைக்கிறது காமன், எல்லா கோயில்லையுமே இருக்கும். அபூர்வமாக சில குலதெய்வ கோயிலில் பொங்கல் வைக்கக்கூடாது, அந்த மாதிரியும் இருக்குது, நம்ம கேள்விப்படுறோம். ஓகே, அப்போது உங்களை அந்த இதை முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் அந்த குலதெய்வ கோயிலில் அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சுவாமிக்கிட்ட, அதாவது உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நல்லா வேண்டி ஒரு புடி மண்ணை கொண்டு வந்துடுங்க. அங்கேருந்து எங்கள் கோயிலேருந்து ஒரு புடி மண்ணை கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்து அதை வீட்டுக்கு வந்ததும் வீட்டில் ஒரு தேங்காயை வாங்கி அந்த தேங்காயை ரெண்டாக உடச்சி அதை தண்ணியை கீழே விட்டுடுங்க. விட்டுட்டு அந்த குடுமியை குடுமியெல்லாம் பிக்கக்கூடாது. பொதுவாக குடுமி பிச்சுருவோம் இல்லையா, தண்ணி இதை உடச்சிட்டு அப்படிலாம் குடுமியை பிக்காமையே தண்ணி உடச்சி நல்லா சென்டராக உடையணும். பெரிய தேங்காய் நல்லா நெத்தாக வாங்கிக்கிங்க, சின்னதாக வாங்காதீங்க, கரெக்டாக உடையாது. பெரிய தேங்காய் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதை உடச்சி அதில் இந்த மண்ணை கொட்டி இந்த தேங்காயும் அதில் வச்சு, இது உடைச்ச தேங்காயை மூடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பொதுவாக, சரிங்களா? ஆனால் நம்ம மூடலாம். இதை மூடிட்டு நல்லா ஒரு துணியில் கட்டி வச்சுருங்க. இதை இதில் ஒரு துணியில் கட்டி, அந்த நம்ம வீட்டு வாசல்லாம் துணி கட்டி வைப்பாங்க, அந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு அதை வந்து ஒரு பத்து நாள் வீட்டில் வச்சுருங்க. ஒன்றும் பண்ணாதீங்க, எதுவுமே பண்ணாமல் பத்து நாள் கழிச்சு எங்கேயாவது ஓடுற தண்ணியில் விட்டுடுங்க. தண்ணி ஓடணும், அந்த தண்ணியில் விட்டுடுங்க. கடலில் விடலாம், ஓடுற தண்ணியில் விடலாம், ஏரியில் விடக்கூடாது, கொஞ்சம் அசுத்தமாக இருக்குங்கிறதுனால. குளத்துல போடக்கூடாது, ஏன்னா குளிப்பாங்க, யாராவது குளிப்பாங்க வைப்பாங்கன்னும் போது அது ஏதாவது சங்கடமாக இது என்னடா அதுன்னு பயந்து போயிடுவாங்க. அதனால் நீங்கள் இது இந்த ரெண்டு தான் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது காடு மாதிரி இடத்துல அதை போட்டுடலாம். ஆனால் முடிந்த மட்டும் கடல் தண்ணி இதில் தான் போடணும், இதை தாண்டி செய்யக்கூடாது. இது மாதிரி பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு திரும்பியும் குலதெய்வத்துடைய மண் ஒரு புடி, கொண்டு வரணும். கொண்டு வந்து இதே மாதிரி ஒரு பெரிய தேங்காய் வாங்கி அந்த மூணு கண்ணில் ஒரு கண்ணை ஓட்டை போடுங்க. எல்லாம் தெரியும் இல்லையா? அது ஒரு ஒரு ஸ்க்ரூ டிரைவர் ஒரு கத்திரிக்கோலை வச்சு போட்டிங்கன்னா ஈஸியாக ஓட்டை விழும். அந்த கண் இருக்கிற பகுதியிலேருந்து போட்டிங்கன்னா ஓட்டை விழுந்ததுக்கப்புறம் கவுத்திங்கன்னா தண்ணியை பூரா வெளியில் கொட்டிட்டு இந்த மண்ணை எடுத்து உள்ளே போட்டு இதை வந்து அடைச்சி வச்சு வீட்டில் பூஜையில் வைங்க. பூஜையில் வச்சுட்டு எது இந்த ஓட்டையை அடைச்சிடணும். ஆனால் அடைச்சிட்டு பூஜையில் வைங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதம்லாம் வேண்டாம், விரதம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, பூஜை நீங்கள் பாட்டுன்னு வச்சுட்டு ஒரு ஊதுபத்தி காட்டிட்டு ஒரு கற்பூரத்தை நினச்சிக்கினே இருங்க. முடிச்சுட்டு நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச உடனே வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை, என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருதோ அன்றைக்கி தான் இதை செய்யணும். முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி எடுத்து வீட்டெல்லாம் சுற்றி, வீட்டு வாசலெல்லாம் சுற்றி கொண்டு போய் எங்கேயாவது ஒரு முச்சந்தியில் வச்சு உடச்சிடுங்க. அதை எது அந்த தேங்காயை, அதுக்குள்ளே அது கெட்டு போயிருக்கும், அது அதெல்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை. உடச்சி விட்டுட்டு நீங்கள் பாட்டுன்னு வந்துருங்க. இவ்வளோ தான். இது பண்ணிவிட்டு வீட்டிலலாம் சுத்தம் பண்ணி நல்லா வீட்டெல்லாம் அலம்பி ஒரு ஒட்டடெல்லாம் அடித்து வீட்டெலாம் அலம்பி ஒரு சாம்பிராணியெல்லாம் போட்டு நல்ல ஒரு வீட்டில் சாமியை கும்பிட்டு ஒரு படையலை போடுங்க உங்கள் குலதெய்வத்துக்கு. எது பிடிக்கும் உங்கள் குலதெய்வத்துக்கு? வெஜிடேரியனா வெஜிடேரியன் பண்ணி வைக்கலாம். இல்லை எங்கள் குலதெய்வம் நான் வெஜிடேரியன் தான் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் தாராளமாக உங்கள் குலதெய்வம் எதை விரும்புதோ அதுதான் உங்கள் கணக்கு. அதை வச்சு ப படைச்சி நல்லா ம நல்லா வேண்டிக்குங்க. ஒரு முறை திரும்பியும் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டிங்கன்னா உங்கள் குலதெய்வத்தோட கட்டு உடஞ்சிரும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும் குலதெய்வம். அதான் வீட்டுக்கே வரமாட்டேங்குதுன்ற கவலை உங்களுக்கு வேண்டாம், வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆனால் நான் ஒரு பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவேன், வருடா வருடம் ஓ எந்த குலதெய்வமாக இருந்தாலும் நீங்கள் அடிக்கடி போய் வரணும். முடியலன்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் குலதெய்வம் தரிசனம் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் பலாபலன்கள் கிட்டும். இல்லைன்னா குலதெய்வம் வக்கரமாயிடும். அதாவது குலதெய்வத்தை கட்டிட்டா அதை உடைக்கிறது ஈஸி. இதை இப்போ உடைச்சிட்டோம், நான் சொன்ன மாதிரி செஞ்சீங்கன்னா குலதெய்வத்தை கட்டை உடைச்சிடலாம். ஆனால் வக்கரம் ஆகிட்டா சாந்தி பண்ணுறது கஷ்டம். வக்கரம் இப்போ கட்டுறதுங்கிறது ஏதோ ஒன்று கட்டியாச்சு, நம்ம அதை சரி பண்ணிட்டோம். வக்கரம்னா கோபமாக இருக்கிறது, கோபத்தை தணிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கும் பரிகாரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம், ஏற்கனவே வீடியோவில் இருக்குது, பார்த்துங்க. அப்போது நம்ம வக்கரம் ஆகாமல் பார்த்துக்கணுன்னா நீங்கள் அடிக்கடி போய் வரணும். முடியலைன்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது அந்த குலதெய்வத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடணும். வருஷத்துக்கு ஒரு முறை தரிசனம் பண்ணிங்கன்னா, தரிசனம்னா போயிடல, அங்கே முறை என்னவோ அதான் சொன்னேன் நான் ஏற்கனவே. ஒரு துணியை வாங்கி ஒரு ஒரு அபிஷேகத்தை பண்ணிவிட்டு ஒரு பூவெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, இல்லை வஸ்திரம் சாமிக்கு வஸ்திரம் கொடுத்துட்டு ஏதாவது ஒன்று பொங்கல் வைக்கணும் பொங்கல் வச்சுட்டு சாமியை கும்பிட்டு வந்துருங்க. வருஷத்தில் ஒரு முறை இதை செய்தீங்கன்னா சுவாமியை பொறுத்த வரைக்கும் தினம் செய்ததாக கணக்கு. நமக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருடம். கடவுளுடைய விஷயங்களுக்கெல்லாம் ஒரு வருடம்ங்கிறது ஒரு நாள் கணக்கு. அதனால தான் இந்த இறந்தவங்களுக்கெல்லாம் திதி வருஷம் வருஷம் நம்ம இந்த திதி பண்ணிக்கிட்டே இருப்போம். தினம் அவங்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி கணக்கு. நமக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி செய்கிறதா கணக்கு. தெய்வங்களுக்கெல்லாம் அப்படி தான், தேவர்கள் தெய்வங்களுக்கெல்லாம் இதை போய் பண்ணிட்டு வந்துடுங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் இருக்கும். வீட்டில் குலதெய்வத்தோட ஃபோட்டோவோ அல்லது குலதெய்வத்தோடைய நமக்கு ஏதாவது குலதெய்வத்திலேருந்து கொண்டு வந்த ஏதாவது ஒரு பொருளோ கொண்டாந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம்.
அது தனி. ஆனால் இதுதான் இருக்குதேன்றதுனால அங்கே போகாமல் இருக்கக்கூடாது. உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குதோ உங்களுக்கு இப்போ உதாரணமே நம்ம சொல்லிக்கலாமே. இப்போ ஒரு பல கடவுள் இருக்காங்க. வேணா முனீஸ்வரனா எல்லாருக்குமே நிறைய தெரியும். அங்காள பரமேஸ்வரர் பல பேர் குடு குலதெய்வம். அங்காள பரமேஸ்வரி அப்படின்னா மேல்மலையனூர் ஹெட்டு ஹெட்டு அதுதான். ஆனால் உங்கள் நீங்கள் உங்கள் வழிபாட்டில் வந்த அங்காள பரமேஸ்வரி உங்களுக்கு மதுரைக்கு பக்கத்தில் ஒரு ஊருக்குள்ளே இருக்குன்னா நீங்கள் அங்கே போய் வர்றது சிறப்பு. மூ உங்களுக்கான மூல தெய்வம் அதுதான். மேல்மலையனூரும் போகலாம், இன்னொரு இடத்துல அங்காள பரமேஸ்வரி தாலும் போகலாம். ஆனாலும் உங்கள் ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் பரம்பரையாக வழிபாடு செய்த கோயிலை ஒரு தடவை போய் டச் பண்ணிட்டு வரணும். முனீஸ்வரர் இப்போ இங்கே சென்னையிலேயே நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், உலகம் அறிஞ்ச ஒரு விஷயம் சென்னையில் இருக்கக்கூடிய முனீஸ்வரன் கோயில். ஆனால் உங்கள் நீங்கள் உங்கள் வழிபாட்டில் இருந்த ஒரு முனீஸ்வரன் கோயில் உதாரணத்துக்கு இங்கே இந்த பக்கம் செங்கல்பட்டு பக்கமோ இல்லை திருவத்தூர் பக்கமோ இல்லை அந்த பக்கம் பெங்களூர் பக்கமோ எங்கேயாவது ஒரு இடத்துல நாங்கள் அங்கே ஊர் கோயிலில் தாங்க எங்களுக்கு அங்கே போய் வரணும். இங்கேயும் போய் வழிபாடு செய்கிறது சிறப்பு. ஆனால் பிறந்த இடத்துல நீங்கள் உங்கள் குடும்பம் வர இந்த வழி வழியாக பூஜை செஞ்ச இடத்துல போயிட்டு போயிட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகூலம் அனுகிரகம் இருக்கும். எப்பவுமே கஷ்டம் இருக்காது, பிரச்சனை இருக்காது. சில சில சமயங்களில் நீங்கள் என்ன பண்ண, ரொம்ப தூரத்தில் இருக்குது எங்கள் குலதெய்வம், மதுரை தாண்டி இருக்குது, திருநெல்வேலி தாண்டி இருக்குது, இந்த பக்கம் பெங்களூர் தான் இருக்குது, அடிக்கடி போக முடியல, ஆனால் குலதெய்வம் அனுகிரகம் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பிடி குலதெய்வத்துக்கிட்ட வேண்டி நல்லா வேண்டிட்டு அங்கேருந்து பிடி மண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் வந்து பிடி மண்ணுன்னு பேர். ஒரு பிடி மண்ணை எடுத்து ஒரு நல்ல துணியில் கட்டி, பட்டு துணியில் கட்டிக்கணுன்னுவாங்க. பட்டு துணின்னா நீங்கள் நாட்டு மருந்து கல்ல ஹோம பட்டுன்னு கேளுங்க, ஒரு நூறுரூவாய்க்குள்ளேயே கிடைக்கும் பட்டு துணி. அதை வாங்கி அதில் வச்சு கட்டி வீட்டுக்கு கொண்டாந்து ஒரு சொம்பில், நமக்கு வந்து இந்த கோயிலெல்லாம் இந்த கும்பாபிஷேகம் நடந்தால் ஒரு சொம்பு ஒன்று தருவாங்க, நம்ம வா வாங்கிக்கலாம். இல்லையா வீட்லேயே பித்தளை சொம்பு நம்ம புதுசாக இருக்கணும், ஆனால் நம்ம பயன்பாட்டில் இருந்தால் எடுத்து பயன்படுத்தக்கூடாது. கோயிலிருந்து வந்திருந்தால் ஓகே. ஒரு காப்பர் செம்போ பித்தளை செம்பில் அதை வச்சு அதுக்கு மேலே நீங்கள் மூடிட்டு ஒரு துணியை போட்டு கட்டிட்டு வச்சுக்கலாம். நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் எப்படி வேணாலும் வழிபாடு பண்ணலாம். அப்போ குலதெய்வத்தை கொண்டாந்து வீட்டில் வச்சு செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு கறிமீன்லாம் படைக்கணுமாலாம் அதெல்லாம் கிடையாது. ஊதுபத்தி காட்டி கற்பூரம் காட்டி எப்பவும் போல் ஒரு விளக்கை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்துடைய அனுகூலம் இருக்கும். ஆனால் இதை கொண்டாந்து நம்ம வச்சுருக்கிறோமே, நம்ம தான் இப்போ இங்கேயே கும்பிட்றோமே, இதுக்கு ஏன் அவ்வளோ தூரம் இனிமேல் போகணும்னு நினச்சிங்கனாலும் அதெல்லாம் கிடையாது. இது தினப்படி வழிபாட்டுக்கோ இல்லை வார வழிபாட்டுக்கோ இல்லை மாத வழிபாட்டுக்கு தான் சிறப்பு. எது எப்படியா இருந்தாலும் கையெழுத்து அங்கே போய் போட்டு தான் ஆகணும் நீங்கள். அப்போ தான் உங்களுக்கு சிறப்பு. நான் சொன்ன மாதிரி செய்துங்க, உங்களுக்கு குலதெய்வ கட்டு உடையும், குலதெய்வத்துடைய அனுகூலம் கிடைக்கும். குலதெய்வம் அனுகூலம் கிடைச்சிடுச்சுன்னா அந்த குடும்பம் சிறப்பு மிக்க குடும்பமாக மாறிடும். அதனால் குலதெய்வத்தை வக்கரப்படுத்தாமல் கஷ்டப்படுத்தாமல் உங்களுடைய குலதெய்வம் உங்கள் குடும்பத்துக்கான தெய்வமாக அதை மனசில் உங்கள் பெரியவங்க அவங்கெல்லாம் அப்படிங்கிற நினச்சி வழிபாடு பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிதனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.